பொருட்களின் விலைகளையும் சேவை கட்டணத்தையும் குறைக்க உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் எதற்கு? மரிக்கார் கேள்வி.
ඡන්ද ප්‍රතිශතය අඩුවීම කියන ආණ්ඩුවේ පරාජයක්. ඒගොල්ලන්ට මේ මැතිවරණයේ තියෙන එකම වාසිය තමයි, මොකද ඉස්සර වගේ දැන් හැත්තෑහයක හොරු අල්ලනවා කියලා කියන්න බෑ. හරිද? බඩු මිල අඩු කරන්නම්, අරක අඩු කරන්නම්, මේක අඩු කරන්නම් කියලා කියන්න බෑ. තටමනවා පේන්නේ නැද්ද මැති ඇමතිවරු කතාවලදී ප්‍රෙස් කොන්ෆරන්ස් වලදී ඩිබේට් වල ගියාම තටමනවා. හැබැයි ඒගොල්ලන්ට එකම වාසියයි තියෙන්නේ. විශාල මුදල් බලයක් තියෙනවා ඒගොල්ලන්ට වියදම් කරන්න. ඒ හරහා සමාජ මාධ්‍ය ජාලා ප්ලැට්ෆෝම් ටික හසුරුවයි. අපිට අපේ පක්ෂයට එහෙම මුදලුත් නෑ. තිබ්බත් අපේ ඉන්න කට්ටියට ඔක කරන්න තේරෙන්නෙත් නෑ. කරන්නෙත් නෑ. ඉතින් ඒක අපිට තියෙන අවාසිය.
அரசாங்கங்கள் தமது முழு ஆட்சி காலத்திலும் பெறும் கடனை இந்த அரசாங்கம் ஒரே ஆண்டில் பெறவிருக்கிறது. வட் வரியை குறைப்பதற்கும் மின் கட்டணத்தை குறைப்பதற்கும் எரிபொருள் விலையை குறைப்பதற்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் எதற்கு என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் மரிக்கார் கேள்வி எழுப்பினார். colombo இல் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் மகாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், அனுரகுமார திசாநாயக்கா பதவி ஏற்று ஆறு மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. ஆனால் வழங்கிய வாக்குறுதிகள் எவையும் நிறைவேற்றப்படவில்லை. தற்போது உள்ளூராட்சி அதிகாரம் கிடைக்காவிட்டால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என கூறிக்கொண்டிருக்கின்றனர். கடன் பெற்று நாட்டை நிர்வகிப்பதற்கு ஆட்சியாளர்கள் எதற்கு என கேள்வி எழுப்பிய அவர்கள் இன்று வரவு செலவு திட்டத்தில் இடைவெளியை நிரப்புவதற்காக மாத்திரம் ஏழு பில்லியன் டாலர் கடன் பெற திட்டமிட்டுள்ளனர். ஏனைய அரசாங்கங்கள் தமது முழு ஆட்சி காலத்திலும் பெறும் கடனை இந்த அரசாங்கம் ஒரே ஆண்டில் பெறவிருக்கிறது. வட்வரியை குறைப்பதற்கும் மின் கட்டணத்தை குறைப்பதற்கும் எரிபொருள் விலையை குறைப்பதற்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் எதற்கு? தாம் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றனர். இவ்வாறு உங்களை ஏமாற்றியவர்களுக்கு சிறந்த பாடத்தை கற்பித்து மக்கள் ஆணையின் பலம் என்ன என்பதை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு காண்பிக்க வேண்டும். மாறாக இந்த தேர்தலிலும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களித்தால் தம்மால் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்ற முடியும் என்ற நிலைப்பாட்டுக்கு அரசாங்கம் வந்துவிடும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அரசாங்கம் வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பின்னர் பொருட்களின் விலைகளையோ சேவை கட்டணங்களோ குறைக்கப்பட மாட்டாது. எனவே ஐக்கிய மக்கள் சக்திக்கே மக்கள் வாக்களிக்க வேண்டும். அதனை விடுத்து ஏனைய சிறிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதால் எவ்வித பிரயோசனமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.